Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு mealmakerfry side டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 மினிட்ஸு ஊற வச்சு எடுக்கணும். தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரையை விட சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஆனியன் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 தக்காளி மிக்சியில் விழுத அரைச்சி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கி அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா இது, அது ஒரு அரை டீஸ்பூன். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா ஆயிலே வதங்கி வரணும். கலந்து விட்டுட்டு இப்போது சோயா பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா கூட இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்கும்போது அந்த மசாலா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மீல் மேக்கர் கூட வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சூப்பராக வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸு ஓப்பன்லேயே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வேக விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே கலந்து வந்துருச்சு. பாருங்கள், மசாலா ஃபுல்லாகவே அந்த மீல் மேக்கரில் ஊறி வந்திருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட mealmakerfry ready ஆகிடுச்சி. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.